அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
கரூர்ப்பா.
கரூர், கரூர் வாங்க.
இப்போ பிள்ளைய பற்றி கேட்க வந்த பிள்ளைப்பா.
ஆமாம் சாமி.
எப்பா கருப்பேன் கட்டுமலை காலத்தை பார்த்துப்பா தெற்கு பார்த்து வாசல் போடு பண்ணப்பா. இந்த எல்லையில நின்று பார்த்தேன்.
சரி சாமி.
என்னப்பா பிள்ளை உடம்புல என்னப்பா ஒரு பேயாகப்பட்டது.
சரி சாமி.
என்னப்பா பிள்ளை வயசுக்கு வந்த குடிச்சு கூட இருக்குதப்பா. நான் போய் ஒதுக்கி நிப்பாட்டிருந்தேன். என்னப்பா பிள்ளை வரக்கூடாதுன்னு சொல்லி. சரியாப்பா. ஆனால் திரும்ப வெளியில போற வர இடத்துல பிள்ளை பள்ளிக்கூடம் படிக்கும் காலத்துல பிடிச்சி வந்துருச்சப்பா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியாப்பா. நான் திரும்ப மறைச்சுக்கிறேன். என்னப்பா இந்த 3-4 காலத்துக்குள்ள பிள்ளை சரியாகி போயிருமாப்பா.
சரி சாமி. சரி சாமி.
பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
குடும்பத்திலையும் சண்டை சச்சரவு நடந்துகிட்டே இருக்கு. என்னப்பா அது பிள்ளையோட நேர காலம் இல்லைப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதனால ஆட்டி படைக்குது.
சரி சாமி.
நம்மளும் ஒரு முன்னேறுவோமா முன்னேற மாட்டோமா தொழிலில் அப்படின்னு சொல்லி கேட்குற.
ஆமாம் ஆமாம் சாமி.
என்னப்பா நான் தொழிலை முன்னேற்றி கொடுத்து என்னப்பா கருப்பை முன்னே வரணுப்பா.
சரி சாமி. சரி சாமி.
பயப்படாதப்பா. வேற என்னப்பா?
பெரிய பொண்ணு படிக்கணும் சாமி, அதுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும்.
அப்பா முதல் அந்த பிள்ளைக்கு மாலை எடுத்து போட போறேன்.
சரி சாமி.
என்னப்பா சரியாப்பா.
சரி சாமி.
மாலை எடுத்து போட்டுட்டு அந்த பிள்ளைக்கு போற இடத்துல தான்ப்பா வேலை. அது போற இடத்துக்கு மகாலட்சுமி அப்பா, உன்ன இடத்துல மகாலட்சுமி இல்லையாப்பா. சரியாப்பா. நீ படுற கஷ்டம் புள்ள கஷ்டப்படாது. அதை நான் சக்தி ஆகாதுப்பா. இந்தப்பா இந்த ஒரு கனி அந்த பிள்ளைக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துறப்பா. இந்த ஒரு கனி வாசல்ல நினைச்சு கருப்பா இந்தாண்டா என்னை காப்பாற்றணும்னு கட்டி வையப்பா. நான் புறப்பட்டு வரேன். இன்னொன்று காப்பாற்றுறேனப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.